Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் 10 நிமிஷத்துலேயே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான டீக்கடை ஸ்பெஷல் போண்டா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போது இந்த ஸ்பெஷலான டீக்கடை கடலை மாவு போண்டா செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி துருவலை சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயத்தில் எல்லாத்துடைய டேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் கடலை மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா கால் கப்புக்கு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது 3ல் ஒரு பகுதி அளவுக்கு அரிசி மாவு போட்டால் போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள், இஞ்சி துருவல் இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடலை மாவு சேர்க்குறோன்றனால ஜீரணத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். நீங்கள் மாவுடைய கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். எடுத்து நம்ம போண்டா போடும்போது அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கடைசியாக இதில் நம்ம போண்டா போடுறதுக்கு வாணலியில் எண்ணெய் சூடு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கோங்க. போண்டா போடும்போது மாவு வந்து ஓரத்துலேருந்து இந்த மாதிரி எடுத்து எடுத்து போடுங்க. அப்போ ஒரே சைஸில் ஒரே மாதிரி வரும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ வந்து போண்டா போடுறதுக்கு சைட்லேருந்து எடுத்து காமிச்சேன் பாருங்கள். அந்த மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே சைஸில் நம்மளுக்கு வரும். இப்போ போண்டா போடுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி தான் வச்சுருக்கேங்க. சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த சூடான எண்ணெயை தான் நம்ம இதில் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி போட்டுக்கலாம்.
சட்டுன்னு நினச்ச உடனேவே செஞ்சிடலாங்க. கடலை மாவும் அரிசி மாவும் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மோஸ்ட்லி எல்லா பொருட்களுமே வீட்டில் இருக்க பொருட்களாகவே தான் இருக்கும். சாயங்காலம் ஸ்நாக்ஸ்னாலே நிறைய பேருக்கு இந்த போண்டா ரொம்பவே பிடிச்சிருக்கும். வாணலியுடைய சைஸை பொறுத்து நீங்கள் வந்து 5லேருந்து 6 எவ்வளோ போட முடியுமோ போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இப்போ ஒரு நிமிஷம் விட்டு லேஸ் இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெயில் இருக்க இந்த சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கி வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். டீ கடைகள் அப்படின்னாலே அதில் வந்து பஜ்ஜி, இந்த மாதிரி கடலை மாவு போண்டா, அப்புறம் கார போண்டா இதெல்லாம் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த இஞ்சியுடைய வாசனையோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சமாக கேரட் துருவல், கொஞ்சமாக முட்டைக்கோசை பொடியாக நறுக்கி போட்டு கூட அதை செஞ்சுக்கலாம். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்படி எல்லா சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு எண்ணெயில் இருக்க சலசலப்பு ஓரளவுக்கு நல்லா அடங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு அடங்கி வந்ததும் கலர் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நான் இன்றைக்கி 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் வந்து ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அந்த ஒரு கப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20-22 போண்டா இந்த சைஸில் கிடச்சிருக்குங்க. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ அடுத்த பேட்ச் அடுத்த வாய் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா போடுங்க. நான் போடுறது வந்து ரொம்ப பெரிய சைஸில் போடல, மீடியம் சைஸில் தான் போடுறேன். நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக போட்டிங்க அப்படின்னா உள்ள வரைக்கும் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி மீடியம் சைஸில் போடுங்க, அப்போ உள்ளேயும் நல்லா வெந்து வரும். நான் போன தடவை போட்டதை விட இப்போ 2 சேர்த்தே போட்டிருக்கேங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவும் நல்லா பொரித்து எடுத்துடலாம். நல்லா மணக்க மணக்க நல்லா கிறிஸ்பியாக, நல்லா வாசனையாக, நல்லா டேஸ்டியான, நல்லா காரசாரமான கடலை மாவு போண்டா ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த போண்டா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.